வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே இருக்கோம்னா ஃபங்க்ஷன் வீடு. இது எங்கே ஃபங்க்ஷன்னா எங்கள் தாய் மாமா மகனுக்கு வந்து இன்றைக்கி வந்து கல்யாணம். அதுக்காக வந்து மொத்தமாக வந்து ஊர்லேருந்து நானும் மாமா வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் அப்படியே என் தங்கச்சி, என் தம்பி, எங்கள் ஃபேமிலியே மொத்தமாக உட்காந்து இதில் நல்லா பேசி சூப்பராக கும்மாளம் அடித்து செம்மையாக இருந்துச்சு. என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கல்யாணம் நடந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்து அவங்க சர்ச்சுக்கு போகலை. அதனால் பொண்ணெல்லாம் நாங்கள் வீடியோ எடுக்க முடியல, பொண்ணு மாப்பிள்ளையும். சரிங்க உட்காந்துருக்கும் போது அப்படியே சாப்பிட்டு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்து ஐஸ்கிரீம் போய் வாங்கிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருந்தா ரெண்டு மூணு வாட்டி. நானும் என் தங்கச்சி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருந்தோம். மாமா திட்டிகிட்டே இருந்தாங்க, எவ்வளோ ஐஸ்கிரீம் தான் நீங்கள் எல்லாம் சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
இப்ப இது தின்னுட்டு உட்கார முடியல, வயிறு இது மூக்கு. அப்ப நான் பக்கத்துல வந்து உட்காருன்னு, வீடியோ எடுக்கிற நேரம் வந்து உட்காருன்னு.
அவங்க எப்பவுமே வீடியோ எடுக்கும்போது அப்படிதான் வீடியோ கட் பண்ணிட்டு செல்லோட வச்சுருவாங்க. நான் ஒரு ஆள் பைத்தியம் மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கேன்.
போவோம், போய் கடற்கரை போவோம்.
நேற்று நாங்க கடை
எப்படி யாராரு?
ம்
தாத்தா செல்லுதாங்க.
லாஸ்ட் நிறைய மண்ணா இருக்கு. பழகி போனது நமக்கு.
கல்யாண வீட்டுல பிரியாணி, மட்டன் சோறு எல்லாத்தையும் விட்டு ஏத்தி ஏத்தின்னு ஏத்திட்டு இங்க வந்து காப்பி வேற குடிச்சுக்கிட்டு இருக்கு.
பாருங்க மண்ணு கிண்ணுமா என்கிட்ட பிறண்டு இவ்வளவு நேரம். சை
இது வரைக்கும் பசியில கிடக்கிற ஒரே ஆள் நான் தான்.
நல்லா எங்க மாமா வீட்டு கல்யாணத்துக்கு வந்து நல்லா பொழக்க ஏத்திட்டு பொறுக்க ஏத்திட்டு சாப்பிட்டு கிஃப்ட் வந்து மண்ணில் பிறண்டு கிடக்கும். அடுத்த வந்து மேட்டுக்கு போகணும்.
கபடி விளையாட போறாங்களாம்.
அப்படியே ரெண்டு மூணு
முக்கியமான கபடி பிளேயர் இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம்.
கபடி எனக்குலாம் விட தெரியாது. இவதான் கபடி பிளேயர்
கபடி பிளேயர் நடராஜன்.
நடராஜனா.
நான் கபடி பிளேயர்.
அப்படியே நம்ம இன்ஸ்டால ரெண்டு மூணு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி விட்டாச்சு. எல்லாரும் அம்மா பாருங்க கழுவி ஊற்றுவாங்க நம்மளோட.
இது இது எந்த கபடி பிளேயரு?
சும்மா இருங்க மாம்ஸ்.
ஏன் உன்னை வீடியோல பாக்குறதா இல்லையா?
அம்மா இப்ப நான் இந்த கையை வச்சுறேன், இந்த கையை வச்சுறேன் அக்கா, இந்த கையை வச்சுறேன்.
என்ன தலை சீவிராளுங்கன்னா இதுதான் இது நல்லா இருக்கும்.
இவங்க வாலிய பிள்ளையா? அதான் இந்த தலை சீவிருக்காங்களோ? இவங்கெல்லாம் வாலிய பிள்ளையா? வாலிய பிள்ளை
இவ பிள்ளையா ஃபர்ஸ்ட்.
நீ பிள்ளையா ஃபர்ஸ்ட்? நீ வாலிய பிள்ளையா? வாலிய பிள்ளைன்னா என்ன தெரியுமா?
உண்மையாவே இந்த மூக்கூர்ல கருப்பட்டி கரைச்சி வச்சு எனக்கு வாங்கி குடிச்சோமா, அத்தையா ஃபீலிங் தான்.
யாரு போட்டது? உங்க அம்மா போட்டதா?
இந்த டீ
இஞ்சி ஓட்டணுமா? இஞ்சி எரிக்கிற வச்சியா?
இஞ்சிலாம் இருக்கு, இஞ்சியெல்லாம் தூக்கி கமத்திட்டு சீனி அவ்வளவுதான்.
மேடம் வந்து சாலி பண்ணது காணாதுன்னு இன்னும் வீடியோ முடிக்க மாட்டேங்கிய.
வெந்து தலைந்து அது காடு வெயிலுக்கு இதமா ரசம் வாய்க்குள்ள போட்டு. ஐயோ, இது கூல் சுரேஷ் அவரோ டைலாக் ஆகி காப்பிரைட் பண்ணிடுவாங்களே, அந்த மாதிரியா இருக்கு. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோமா.
சுமி, இது யாருன்னு சொல்லவே இல்லை.
எந்தங்கச்சி
எத்தனை தங்கச்சிய
நிறைய பேர் உங்ககிட்ட இருந்து ஒளிச்சு வச்சிருக்கோமாம்மா.
இவளையே ஒளிச்சு வச்சிருக்கிய? குழந்தையில இருந்தே கையில கொடுத்துட்டிய, இந்தாங்க பாப்பான்னு ஒளிச்சு வச்சிருக்காங்களாம்.
அப்புறம் என்ன, ஃபங்க்ஷனை முடிச்சு நேரா வீட்டுக்கு வந்தாச்சு. தங்கச்சி மாடெல்லாம் என்னையோ வந்துட்டாளுங்க. அது என் மேல இருக்க பாசம்லாம் கண்டிப்பா கிடையாது, தப்பா நினைச்சிடாதீங்க.
மச்சான் மேல உள்ள பாசம்.
அப்படியே எங்க வீட்டு கடையில் ஒரு ரசம் ஆட்டையை போட்டு, இதான் எங்க வீடு, அந்த தெரியுது, அதான் எங்க வீடு, பக்கத்துல தான் இருக்கு. அதோட இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு மண் மேடு இருக்கு.
இது ஒரு சரியான மேடு.
இது நான் சின்ன பிள்ளை ஓடி விளையாண்ட இடம். ஆனா அது கொஞ்சம் இங்கிட்டு வந்தா கொஞ்சம் நம்மளுக்கு ரிலாக்ஸா இருக்கும். அதனால அப்படியே வந்துட்டோம் பக்கத்துல. அங்கிட்டு திருப்பதி அதான் காடு.
ஐயோ ஐயோ, தெரிச்சு ஓடு. வர்றது யாரைய?
யாருக்கு செய்வீங்க? உங்க நாத்தனாருக்கு செய்வீங்க, உங்க மச்சினிச்சிக்கு செய்றீங்க, உங்க நாத்தனாருக்கு செய்வீங்க.
சுமி, எதுக்கு வந்தோம்ன்றத சொல்லு.
பாப்பாங்க
அவ அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டா. எதுக்கு வந்தன்றத சொல்லு.
இங்கேயா கபடி விளையாடலாம்னு கூப்பிட்டு வந்தீங்க.
ஊர்ல இருந்து இங்க எதுக்கு வந்த?
ஊர்ல இருந்து எதுக்கு வந்தோம்? கல்யாணத்துக்கு வந்தோம் சொல்லிட்டேனே ஆல்ரெடி. அதோட எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிருங்க, என்ன உங்க அம்மா வீட்லயே தான் நீ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இடையில ஒன்பது நாள் எங்க வீட்டுக்கு நான் போயிட்டு வந்துட்டேன். ஊருக்கு பாத்துக்கோங்க, மொய் சி நோ ஓட்டுலாம் போட்டு வந்திருக்கேன் பாத்துக்கோங்க. பத்து நாளைக்கு முன்னாடி ஊருக்கு போயாச்சு. ஆல்ரெடி வீட்டில் எடுத்த வீட்டில் எடுத்த வீடியோக்களை வச்சு வச்சு நம்ம போட்டு விட்டாச்சு. அதனால தயவு செஞ்சு சொல்லிடுவீங்க, வீட்லயே தான் எத்தனை நாளைக்குமா இருப்படி போக மாட்டியான்னு. இருந்தாலும் ஒரு ஆசை இருந்துச்சு. ஏன்னா இவைக்கு வந்து லீவ் விட்டாங்களே முப்பது நாள் முழு. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா இவைக்கு முழு பரிச்சை லீவ் வேறு இருந்துச்சு. அது அந்த முப்பது நாளுமே கிட்டத்தட்ட இங்கே இருக்கலான்னு எனக்கு பிளான் இருந்துச்சு. இருந்தாலும் இப்போ வந்து அது இருக்க முடியாது போல். ஏன்னா அடுத்த அடுத்த மாதம் எங்கள் ஊர்லலாம் அந்த திருவிழா வருது, கொடியேற்றம் வருது, அப்படியே போயிடும். இதோட இருந்துட்டு இப்படியே நம்ம ஊருக்கு நம்ம கிளம்பி போயிடுவோம். சத்தியமாக இப்போ தான் தோணுது, ஏன்டா கல்யாணம் பண்ண பேசாமல் அம்மா வீட்டிலேயே இருந்துக்கலாமோன்னு அப்படின்னு ஃபீலிங்காக வருது. உண்மையாகவே பிடிக்கல முக்கியூரில் இருக்கு.
அந்த நாய் உழைக்குது நீ சொன்ன டைலாக்.
அங்கே இருங்க, ஓடிடுறாங்க.
சரி வா, நீ வா. ம்
ம் சும்மா இருங்க.
ம்
மனசு வேறு கபடி எல்லாரும் கூட்டு வந்துட்டு சும்மா உட்காந்துருக்கீங்க எல்லாரும்.
வேற வரமாட்டேக்கல, அந்த பிள்ளையும் தேடி தேடி போய் அழுதுட்டு வந்துட்டு.
ஆ
ம்.
என்ன இவ்வளோ சவுண்டு கேக்கு? ம் சரி, என் மூஞ்ச பற்றி எல்லாருக்குமே போர் அடிச்சிருக்கு. இத்தனை நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். கல்யாணத்தை எல்லாரும் கமெண்ட்ல கேட்டுருவியே, கல்யாண வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லிட்டு ஏன் கல்யாண வீட்டை வீடியோவே எடுக்கலையே கல்யாணம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆல்ரெடி போகலை, மகாலே உட்காந்தாச்சு. ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகிட்டு மகாலுக்கு வர்றதுக்கு. அவளை மகாலே உட்காந்தாச்சு. பொண்ணு மாப்பிள்ளையே வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வீடு வந்து சேர்ந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அந்த பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
இது ஒரு வீடியோ.